அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பற்றுகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். முறையீடு என்ற ஆற்றாமை என்ற தலைப்பில் ஒன்பதாவது பாடலில் பணமிலார்க்கு இடுக்கண் புரிந்துண்ணும் சோற்று பணம் பறித்து உழல்கின்ற படிரேன், எனமில்லாத அடுத்தவர்க்கு குரு பெரும் தீமை ஏற்றுவேன் எட்டியே அணையேன், மணமிலா மலரிற் பூத்தனன் இருகால் மாடென தெரிந்து உழல்கின்றேன், குணமிலா கொடியேன் அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கென் கடவேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார் சர்க்குரு. இரு இரண்டு கால் மாடு, நான்கு கால் மாடு. இந்த நான்கு கால் மாடு விலங்கு மன அறிவு கிடையாது. இரண்டு கால் உள்ள நாம் மன அறிவு பெற்றுள்ளோம். எனவே நாம் என்ன செய்யணும், ஏது செய்யணும் என சர்க்குருல சர்க்குரு கூறியுள்ளபடி நாம் என்ன துணிந்தாலே எல்லாம் செயல்கூடும். ஆனால் நம் அறிவு விருப்பு காரணமாக அறிவு விளங்கிடப்பட்டுள்ளது. அதை உபகாரம் கொண்டு அந்த விளக்கை அந்த விலங்கை உடைக்க வேண்டும். உடைத்தால் உபகார சக்தி கூடி எல்லா நன்மையும் தோன்றும். அதனால் அடுத்தவன் வயிற்றில் அடிக்காமலும் எட்டி மரத்தால் ஒரு நன்மை உண்டு, எட்டிக்காய் அரிப்பை போக்கும். நாம் நம்முடைய அரிப்பை அடக்க அடுத்தவனுக்கு உபகாரம் செய்து உபத்திரம் செய்யாமல் இருந்தாலே போதும். அப்படி செய்தால் வாசமிலா மலர் வாசம் வீசும் மலராகும். வாசம் வந்தாலே எல்லா நல்ல குணமும் வந்துவிடும், தீய குணம் விலகும். அப்படி தீய குணம் விலக விலக அம்பலக்கூத்தன் நம்மை ஆட்கொள்வார். அடுத்து பத்தாவது பாடலில் கடியரில் கடியேன், கடையரில் கடையேன், கள்வரில் கள்வேன், காம பொடியரில் பொடியேன், புலையரில் புலையேன், பொய்யரில் பொய்யனேன், பொல்லா செடியரில் செடியனேன், சினத்தரில் சினத்தனேன், தீயரில் தீயேன், பாவ கொடியரில் கொடியேன், அம்பலக்கூத்தன் குறிப்பெனுக்கென் கடவேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். காம பொடியரில் பொடியனேன், விந்துவிட்டான் நொந்துகிட்டான் என்பார்கள். குழந்தை குறித்த காலத்தன்றி மற்ற காலங்களில் கூடாது. தேக நஷ்டம் தீப விளக்கம் படித்து புரிந்து அறிந்து உணர்ந்து தயவுடன் செயல்பட்டால் எந்த குற்றமும் நம்மை அணுகாது. மேற்படி கூறியவை அகல அகல பெரியடில் பெரிய ஆகிவிடுவோம். பெரிய நிலையில் தயவால் கூடும்போது காமமும் கோபமும் குடிகொட்டு போய்விடும். அதனால் கடியர் கீழான நிலை தோன்றாது. அதனால் மோக மோசமான நிலையை அடைய மாட்டோம். உபகாரம் கூட கூட அபகரிக்கும் தன்மை போய்விடும். இன்னொரு உயிரை உண்ணக்கூடிய அரக்கத்தன்மை தயவால் போய்விடும். உண்மைக்கு புறம்பான எதையும் கூற மாட்டோம். எந்த வினையும் தயவால் கழிந்து கொண்டே வரும். நாம் சாந்தம் நிரம்பி ஒழுக்கமே வடிவாய் தயவு உடையவராய் வாழ எந்த தீய செயலும் புரியாது. நன்மை என்பதை விளைவிக்கும் ஜிவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி அது பக்தியாகி அது ஒழுக்கமாகி அதுவே தவமாகி நம்மளை அம்பலக்கூத்தன் இருப்பிடமாக உள்ள புருவமத்தியை நாம் நமது மனதை அன்பு செலுத்தி பிற உயிர்கள் பால் ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அம்பலக்கூத்தன் வந்து நம்மை ஆட்கொள்வார் என இப்பாடலில் இறுதி செய்து இப்பத்து பாடல்களையும் நாம் செய்யும் குற்றம் என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எப்படி உள்ளோம் என்பதை பெருமான் தான் செய்ததாக கூறி நம் மீது உள்ள கருமையில் இவ்வளவு குற்றம் பொருந்திய என்னை நீனு ஆட்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நாமும் அவர் கூறியபடி விளக்கின ஒழித்து வேண்டுவனை எடுத்து நாமும் வாழ்ந்தால் அந்நிலையை அடையலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. குல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாஷ் சர்க்குருநாதன் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.